இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ நான் சொல்ல போகிற கதை ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த கதையோட முடிவில் ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு. இதை உங்களால் கண்டிப்பாக ஜட்ஜ் பண்ணவே முடியாது. அப்படி ஒரு ட்விஸ்ட் அது. ரொம்ப சுவாரஸ்யமான கதையை கேட்க தயாராயிட்டீங்களா? சரி வாங்க, கதைக்குள்ளே போகலாம். இரவு IT company பஸ்ஸில் வந்து இறங்கிய வினோத்திடம், சார் உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு என்று நீட்டினார் அடுக்குமாடி குடியிருப்பின் செக்யூரிட்டி. கொடுங்க, நான் தான் உங்ககிட்ட கொடுக்க சொன்னேன் என்று வாங்கி அதை திருப்பி திருப்பி பார்த்தபடி நடந்தான். சோப்பு டப்பா அளவுக்கு எடை குறைவான பார்சல். இவனது முகவரியும் ஃபோன் நம்பரும் சரியாக இருந்தது. அனுப்பியவர் முகவரி இல்லை. மதியம் ஆபீஸுக்கு டெலிவரி பையனிடமிருந்து ஃபோன் வந்தபோது அதை செக்யூரிட்டியிடம் தந்துவிட்டு போக சொல்லியிருந்தான். வினோத்திற்கு சொந்த ஊர் கோவை. இவன் 10வது படிக்கும்போது இறந்துவிட்டார். ஓரளவுக்கு சொத்து இருந்ததால் படித்து முடித்து உடன் பிறந்த ஒரே தங்கையை கோவையிலேயே நல்ல இடத்தில் திருமணம் செய்து வைத்து விட்டான். சென்னையில் IT company ஒன்றில் வேலை கிடைத்ததும் அம்மாவுடன் இந்த குடியிருப்புக்கு வந்திருக்கிறான். இனி இங்கேதான் வேலை நிரந்தரம் என்றதும் இவனுக்கு தீவிரமாக பெண் பார்த்து கொண்டிருக்கிறாள் அம்மா. கோவையில் குளிர்ந்த அமைதியான பகுதியில் வசித்தவளுக்கு சென்னை ஒத்து வரவில்லை. இவன் திருமணம் முடிந்ததும் மகள் வீட்டுக்கே சென்று விடுவது என்ற முடிவில் இருந்தாள். வீட்டுக்குள் நுழைந்ததும் பார்சலை டீப்பாயின் மீது வைத்துவிட்டு அம்மா காஃபி என்றபடி முகம் கழுவி விட்டு திரும்பினான். தனக்கு தான் ஏதோ வாங்கி வந்திருக்கிறான் என்று நினைத்து பார்சலை எடுத்து ஆராய்ந்து கொண்டிருந்தாள் அம்மா. என்னப்பா இது? எனக்கும் தெரியலம்மா, யாரோ கிஃப்ட் அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அனுப்புனவங்க விலாசம் இல்லை, பிரிச்சு பார்க்கணும் என்றவாறு காஃபியை குடித்துவிட்டு பார்சலை பொறுமையாக பிரித்தான். உள்ளே தரமான கம்பெனி ஸ்மார்ட் வாட்ச். ரசீதில் விலை 14,000 ரூபாய் என்று இருந்தது. தன் பிறந்தநாள் கூட சமீபத்தில் இல்லையே, சர்ப்ரைஸாக இதை யார் அனுப்பியிருப்பார் என்று குழம்பினான். கூடவே அம்மாவும். இரவு 10 மணிக்கு வினோத் மொபைல் போனில் ஃபேஸ்புக் பார்த்து கொண்டிருந்த போது புதிய எண்ணிலிருந்து வந்த வாட்ஸ்அப் குறுஞ்செய்தியில் பார்சலுக்கான விடை கிடைத்தது. ஹாய் வினோ, நான் ஸ்வேதா, பெங்களூர். வாட்ச் பிடிச்சிருக்கா? ரிப்ளை செய்ய வேண்டாம், சண்டே நேரில் வருகிறேன் என்று இருந்தது. ஸ்வேதா காலேஜ் கிரிக்கெட் டீம் வருணின் தங்கை. வருண் இவனுக்கு கல்லூரி சீனியர். நன்கு கிரிக்கெட் விளையாடுவான். காலேஜ் டீமில் பழக்கம் ஏற்பட்டு இருவரும் நண்பர்களாயினர். வருணுடன் ஓரிரு முறை அவன் வீட்டுக்கு சென்றபோது ஸ்வேதாவிடம் பேசியிருக்கிறான். வழக்கமாக கல்லூரியில் மற்ற பெண்களிடம் பழகுவது போலதான் இவளிடமும் பழகியிருக்கிறான். வருணின் அப்பா மத்திய அரசு அதிகாரி. அவருக்கு பெங்களூருக்கு மாற்றலாகிவிட குடும்பத்தினருடன் சென்று விட்டாள் ஸ்வேதா. மீதி படிப்பை கரசில்தான் படித்தாள். வருண் மட்டும் ஹாஸ்டலில் தங்கி படித்தான்.
வினோத்தின் வீட்டிற்கு அடிக்கடி வருவான். அம்மாவிடமும் பாசமுடன் பழகுவான். அந்த காலகட்டத்தில்தான் இருவரின் நட்பும் உறுதியானது. படிப்பு முடிந்து அவனும் பெங்களூர் சென்றுவிட சில மாதங்கள் போனில் பேசி பிறகு வேலைப்பளு காரணமாக அதுவும் குறைந்து போனது. வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் அனுப்பி அதுவும் குறைந்து பிறந்த நாள் பண்டிகைகளுக்கு மட்டும் மெசேஜ் அனுப்பி கொள்வர். அப்போது வருண் ஸ்வேதாவை பற்றியும் அவளுடன் எடுத்துக்கொண்ட போட்டோவையும் அனுப்பி வைப்பான். அதெல்லாம் முன்பு. இந்த ஒரு ஆண்டில் பெரிதாக இருவரும் தொடர்பில் இல்லை. யார் வாட்ச் அனுப்புனாங்கன்னு தெரிஞ்சுதா வினோத்? காலையில் வேலைக்கு கிளம்பியவனை உசுப்பினாள் அம்மா. வருண்மா பெங்களூரிலிருந்து அனுப்பியிருக்கிறான் என்று அம்மாவிடம் முதல் முறையாக பொய் சொன்னான். உண்மையை சொல்லி காலையிலேயே அம்மாவை குழப்ப விரும்பவில்லை. காலேஜில் படிக்கும்போது நம் வீட்டுக்கு வருவானே அவனா? அவனேதாம்மா. இரவுதான் குறுஞ்செய்தி அனுப்பினான். நேரமாச்சு, போயிட்டு வரேன் என்றபடி இதற்கு மேலும் சமாளிக்க விரும்பாமல் கிளம்பினான். மாலை வேலை முடிந்து வீட்டுக்கு போகாமல் பீச்சில் சுண்டல்காரரிடம் வாங்கிய வறுக்கடலையை கொறித்தபடி குழப்பத்துடன் அமர்ந்திருந்தான் வினோத். சில முறையே பார்த்து பழகிய வரைக்கும் ஸ்வேதாவின் மேல் காதல் என்ற உணர்வு வந்ததில்லை. ஆனால் அது அவளுக்கு இருந்திருக்கும் போல. வருணுக்கு ஃபோன் செய்யலாமா என்று யோசித்து நிராகரித்தான். ரிப்ளை செய்ய வேண்டாம், நேரில் வருவதாக சொல்லியிருப்பதால் இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிய வேண்டாம் என்று நினைக்கிறாள். மேலும் இது வருணுக்கு தெரிந்திருந்தால் அவனே என்னை அழைத்திருப்பான். இன்று புதன்கிழமை, இன்னும் 4 நாட்கள் இருக்கின்றன. அதற்குள் அம்மாவை சமாளிக்க வேண்டும் என்று எண்ணி மொபைல் போனை எடுத்து ஸ்வேதாவின் எண்ணுக்கு thank you என்ற குறுஞ்செய்தி மட்டும் அனுப்பினான். மறுநாள் மாலை அம்மாவிடம் மெதுவாக விஷயத்தை ஆரம்பித்தான். அம்மா, அந்த வாட்ச் அனுப்பியது வருண் இல்லை. தெரியும்பா. யார் அந்த பொண்ணு? நீ திணறும் போதே பொய் சொல்றேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா உன்னால் அதை தொடர முடியாதுன்னும் எனக்கு தெரியும். அதான் நீயே சொல்லுவன்னு விட்டுட்டேன். சொல்லுப்பா, யார் அது? சாரிம்மா, மறைக்கணும்னு நினைக்கல, வீணா குழம்பிடுவீங்கன்னு தான் சொல்லல. அது வருணோட தங்கச்சி ஸ்வேதா. நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. நானே சில தடவை தான் பார்த்திருக்கிறேன். அவ மேல இதுவரைக்கும் எந்தவித எண்ணமும் எனக்கு இல்லை. ஆனா அவளுக்கு இருந்திருக்கும் போல என்றான் பெருமூச்சுடன். வருணுக்கு ஃபோன் செய்யலையா? இல்லம்மா, இது அவனுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். என்னை கான்டாக்ட் பண்ண வேண்டாம், நானே ஞாயிற்றுக்கிழமை வரேன்னு குறுஞ்செய்தி அனுப்பியிருக்கா என்றான். இங்கே வரப்போறாளா என்று கேட்ட அம்மாவின் முகத்தில் ஆச்சரிய அதிர்ச்சி. நம் சொந்தக்காரர் ஒருத்தர் தாம்பரத்தில் இருக்கார். அவரோட பொண்ணு ஜாதகம் உனக்கு பொருத்தமா இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை போய் பொண்ணை பார்த்துட்டு வரலாம்னு இருந்தேன். அப்பவே ஜோசியர் சொன்னார், உனக்கு சொந்தத்தில் வரன் அமையாது, வரப்போறது புது சொந்தமாதான் இருக்கும் என்றாள் பெருமூச்சுடன். உங்ககிட்ட வேற எதையும் நான் மறைக்கல.
உங்களோட மனநிலையில்தான் இப்போ நானும் இருக்கேம்மா. இன்னும் 3 நாள் காத்திருப்போமே என்றான் பரிதாபமாக. ஞாயிறு ஜோராக விடிந்தது. எப்போதும் 10 மணி வரை தூங்குபவன் 8 மணிக்கே எழுந்தான் வினோத். வீட்டுக்குள் இருந்தால் இயல்பாக இருப்பது போல் காட்டிக்கொள்ள மிகவும் மெனக்கட வேண்டும். எனவே ஸ்போர்ட்ஸ் ஷூ மாட்டிக்கொண்டு பார்க் வரை போய் வருவதாக கூறி புறப்பட்டான். காலை 9 மணிக்கு ஸ்வேதாவிடம் இருந்து ஈவினிங் 3 மணிக்கு வரேன், எங்கேயும் போயிடாத என குறுஞ்செய்தி வந்தது. சில சிற்றுண்டி முன்னேற்பாடுகளுடன் இருவரும் காத்திருந்தனர். 3:10 மணிக்கு அழைப்பு மணி ஒலித்தது. அம்மா கதவை திறக்க, நமஸ்காரம் ஆண்டி, ஹாய் வினோத் என்றபடி உள்ளே வந்தாள் ஸ்வேதா. எளிய மேக்கப் மற்றும் சிறிய புன்னகையுடன் அன்று பார்த்ததைப் போல அப்படியே இருந்தாள். வாம்மா, நீ மட்டும்தான் வந்தியா என்றபடி அவள் பின்னால் கண்களால் துழாவினாள் அம்மா. ஆமாம் ஆண்டி, பேசுவோம், முதல்ல காஃபி தரீங்களா? நீயும் உட்காரு வினோத் என்றபடி சோஃபாவில் அமர்ந்தாள். வினோத்தை ஏளனமாக ஒரு பார்வை பார்த்தபடி சமையலறைக்கு சென்றாள் அம்மா. இது நமக்கு சரியா வருமாடா என்றது அந்த பார்வை. சொல்லு வினோத், வாட்ச் பிடிச்சிருக்கா என்று நேரடியாக ஆரம்பித்தாள் ஸ்வேதா. பிடிச்சிருக்கு. எப்படி என் விலாசம் உனக்கு தெரிஞ்சது? அவன் வெறும் கையை பார்த்து சற்று ஏமாற்றத்துடன், உன் ஃப்ரெண்டு கேசவோட சிஸ்டர் என்னோட தான் பெங்களூர்ல வேலை பார்க்குறா, அவள் மூலமா வாங்கினேன். சரி, அந்த வாட்ச் எங்கே என்றாள். இதோ இங்கேதான் இருக்கு. இது எதுக்குன்னு புரியல, நீ வரட்டும்னு தான் என்றபடி காஃபி கொண்டு வந்த அம்மாவை ஓரக்கண்ணால் பார்த்தான். சட்டென பெட்டியில் இருந்த வாட்சை எடுத்து கையை நீட்டு என்றாள். இந்த செய்கையால் வினோத்தும் அம்மாவும் ஒன்றாக திடுக்கிட்டனர். இதோ பாருமா, பெரியவங்க இல்லாம நீ நடந்துக்கும் முறை கொஞ்சம் கூட சரியில்லை. நீயும் படிச்சவதானே, எப்போவோ பார்த்த ஒரு பையன்கிட்ட அவன் அம்மா முன்னாடியே இப்படியா நடந்துப்பாங்க என்றாள் கோபமாக. வினோத்திடம் திரும்பி, நீ வருணுக்கு ஃபோன் செய்டா என்று ஆணையிட்டாள். இதனால் பதறிப்போவாள் என்று நினைத்து ஸ்வேதாவை பார்த்த இருவரும் ஏமாந்தனர். அமைதியாக அமர்ந்திருந்த அவள் கண்களில் கண்ணீர் துளிர்த்திருந்தது. அண்ணனுக்கு தாராளமா ஃபோன் செய்யுங்க, ஆனா அவன் எடுக்க மாட்டான் என்றாள். ஏன் என்று காட்டமாக கேட்டாள் அம்மா. அவன் உயிரோட இல்லை. இருவரும் அதிர்ச்சியுடன் அவளை பார்த்தனர். எப்படிமா? 3 மாசம் முன் அப்பாவும் அவனும் பைக்ல போகும்போது விபத்து ஏற்பட்டு 2 பேருமே ஸ்பாட் அவுட் என்றாள். அம்மா அவள் அருகே வந்து அமர்ந்து ஆதரவாக தோளை பற்றி கொண்டாள். இந்த சம்பவத்தால் ஏதோ மனது பாதித்திருக்கும் போல அவள் மேல் இப்போது பரிதாபம் ஏற்பட்டது.
அப்பாவுமா? எங்களுக்கு தெரியாதும்மா. ஏண்டா உனக்கு கூடவா தகவல் சொல்லல என்று வினோத்திடம் கேட்டாள். அதிர்ச்சியிலிருந்து மீளாத வினோத், அவன் எனக்கு சீனியர்மா, அவனோட நண்பர்கள் யாருமே எனக்கு பழக்கம் இல்லையே என்றான் வேதனையுடன். கண்களை துடைத்து கொண்ட ஸ்வேதா பேசத் தொடங்கினாள். அந்த வாட்சை கையில் எடுத்து பார்த்தபடி, பெங்களூருவில் எனக்கு வேலை கிடைச்ச நேரம் இப்படி ஆயிடுச்சு. இரட்டை இழப்பு. ஒரு மாசம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி வீட்டிலேயே இருந்தேன். அம்மாவையும் நார்மலுக்கு கொண்டு வர ரொம்பவும் சிரமப்பட்டேன். எப்பவும் அப்படியேவா இருந்துட முடியும்? மறுபடியும் வேலைக்கு போக ஆரம்பிச்சேன். அண்ணன் இந்த பிராண்ட் வாட்ச் தான் வாங்கணும்னு ரொம்பவும் ஆசைப்பட்டான். இந்த வருஷம் அவனோட பிறந்த நாளுக்கு என் சம்பளத்தில் அதை சர்ப்ரைஸா வாங்கி கொடுக்கலாம்னு இருந்தேன். போய் சேர்ந்துட்டான். அப்பாவுக்கு மாற்றலாகி நாங்கள் பெங்களூர் போனதுக்கு அப்புறம் அவனுக்கு நீதான் ரொம்பவும் உதவியா இருந்தியாம். அதை அடிக்கடி சொல்வான். உன் வீட்டுக்கு வந்தா நல்லபடியா கவனிச்சுக்கிறாங்கன்னு உன் அம்மாவை பற்றியும் பெருமையா சொல்வான். பெங்களூர் வந்ததுக்கு அப்புறம் அவனோட தொடர்பை நீ படிப்படியா குறைச்சிட்டியாம் என்றாள். அவளது பார்வையை சந்திக்க முடியாமல் குற்ற உணர்வுடன் தலையை தாழ்த்தி கொண்டான் வினோத். சற்று நேரம் அமைதியாக இருந்தவள் தொடர்ந்தாள். உனக்கு வாட்ச் வந்ததே அந்த செவ்வாய்க்கிழமைதான் அவனுக்கு பிறந்த நாள் என்றாள். வினோத்திற்கு மனதிற்குள் என்னவோ போல் இருந்தது. ரொம்பவும் ஃபீல் பண்ணாத, என்னோட திருப்திக்காக உன்னை அவனா நினச்சி இந்த வாட்சை வாங்கி அனுப்புனேன், கையை கொடு என்றபடியே அவன் கையை உரிமையுடன் பிடித்து வாட்சை கட்டிவிட்டாள். அம்மாவிடம் திரும்பி, மன்னிச்சிடுங்கம்மா, முன்னாடியே இதை சொல்லாம விட்டது என்னோட தப்புதான். நீங்களும் வீணா குழம்பிட்டீங்க. எனக்கு 6 மாசம் முன்னாடியே கல்யாணம் நிச்சயமாயிடுச்சு. அவர் துபாயில் இருக்கார். அடுத்த மாசம் இந்தியா வந்ததும் கல்யாணம். கல்யாண பத்திரிகையோட வர்றேன், நீங்க தான் வந்து முன்ன நின்று நடத்தி வைக்கணும் என்றபடி அவள் காலில் விழுந்து எழுந்து போயிட்டு வரேன் என்றபடி வீட்டை விட்டு வெளியேறினாள். இருவரும் கலங்கிய கண்களுடன் செய்வதறியாது நின்றனர். வினோத் கையை திருப்பி வாட்சை பார்த்தான். இப்போது அது அவனுக்கு ராக்கி கயிறாக தெரிந்தது. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு பார்த்தீங்களா? ஒரு பொண்ணு கிஃப்ட் அனுப்புனா அது தப்பான விஷயமா தான் இருக்குன்ட்டு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் தீர விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த பையனை அவ தன்னோட அண்ணனா நினச்சிருக்கான்னு. சரிங்க, இந்த கதை எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.